வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு உடல்நிலை கவனிப்பு, முதலுதவி. எதிர்பாராத விபத்து அல்லது குறிப்பிட்ட ஒரு நோயால் ஒருவர் பாதிப்புக்கு உள்ளாகும் போது அவருக்கு தேவையான முறையான விரிவான மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வரை உடனடியாக கொடுக்கப்படும் முதற்கட்ட உடல்நிலை கவனிப்பு முதலுதவி. பள்ளிகளின் குழந்தைகளுக்கும், மைதானங்களின் விளையாட்டு வீரர்களுக்கும், அலுவலகத்தில் சக ஊழியர்களுக்கும், சாலைகளின் விபத்துக்குள்ளானவர்களுக்கும், வீடுகளின் பெரியவர்களுக்கு என எங்கும் எந்த வயதினருக்கும் முதலுதவியின் தேவை ஏற்படலாம். சுற்றி இருப்பவர்களுக்கு அதை பற்றி அடிப்படை தெரிந்தால் பாதிக்கப்பட்டவரின் உயிரை காக்க அது பேருதவியாக அமையும். மேலும் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு நாமே முதலுதவி செய்து கொள்ள முடியும். மாரடைப்பு, தீக்காயம், மயக்கம், பக்கவாதம் என இது போன்ற எதிர்பாராத சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு பாதிப்புகளுக்கும் எப்படி முதலுதவி வழங்கப்பட வேண்டும் என பல நிறுவனங்கள் அதை பயிற்சியாக வழங்குகின்றன. ஆனால் அது அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் இன்னும் அதிக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இந்த நிலையில் நாம் அனைவருமே அவசியமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அடிப்படை முதலுதவி சிகிச்சைகள் என்று சில உள்ளன. அவற்றை இந்த இணைப்பு இதழில் பார்க்கலாம் என்று சொல்லும் புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலகம் மருத்துவர் ராகவி. அவற்றை பற்றி பகிரும் வழிகாட்டல் தகவல்கள் இங்கே. நன்றி.